பிரெய்ன் ஸ்ட்ரோக் எனும் மூளை பக்கவாதம் அறிகுறிகளை புரிந்து கொண்டு உடனடி சிகிச்சையை பெறவும், உடல் ரீதியாக அதிக விளைவுகளை ஏற்படுத்தும் பக்கவாதம் தாக்குதல் குறித்து பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என பிரபல நியூராலஜிஸ்ட் நிபுணர் அசோகன் தெரிவித்துள்ளார். பிரெய்ன் ஸ்ட்ரோக் எனும் மூளை பக்கவாதம் குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் ஸ்ட்ரோக் அகாடமி என கோவை அவினாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. எம்க்யூர் ஃபார்மா ஒருங்கிணைத்த இந்த கருத்தரங்கில் ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் நியூராலஜி துறையின் தலைமை மருத்துவ நிபுணர் டாக்டர் அசோகன் தலைமை தாங்கினார். இதில் நியூராலஜிஸ்ட் மருத்துவ நிபுணர்கள் மருத்துவர்கள் பிரகாஷ், பாலகிருஷ்ணன், அருணாதேவி, வேதநாயகம், ரம்யா, ரேடியாலஜி நிபுணர் அருண் ராம்ராஜ் உட்பட மருத்துவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அசோகன், தலைமை நரம்பியல் நிபுணர், ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல். நாங்கள் அட்வான்ஸ் ஸ்ட்ரோக் சென்டர்னு வச்சுருக்கிறோம். அதில் stroke program director. Doctor Prakash, KMCH neurologist. Doctor Vedanayagam, நம்ம இன்னொரு நியூராலஜிஸ்ட் ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில். இன்றைக்கி நம்ம கண்டக்ட் பண்ணுறது வந்து stroke awareness program. Stroke awareness எதுக்குனாக்கா, அது ஸ்ட்ரோக் சிம்டம்ஸ் என்னன்னு எர்லியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதை ட்ரீட் பண்ணோம். என்ன ஸ்ட்ரோக் சிம்டம்ஸ் அப்படின்னாக்கா, அதான் ஒரு அக்ரோனிம், அந்த சுருக்கம் ஃபாஸ்ட்னு சொல்லுவோம், ஆர் பி ஃபாஸ்ட்னு சொல்லுவோம். பி ஃபாஸ்ட்டுங்கிறது, பிங்கிறது வந்து பேலன்ஸ், பேலன்ஸ் தவறுறது. இங்கிறது வந்து ஐ ப்ராப்ளம், கண் மங்கிறது. இல்லை எஃப்ங்கிறது ஃபேஸ் ட்ரூப், வாய் கோணுதல். ஏங்கிறது ஆர்ம் ட்ரிஃப்ட், கை வந்து குலைஞ்சு போகிறது, சம்டைம்ஸ் கால் குலைஞ்சு போகிறது. எஸ்ஸுங்கிறது difficulty in speaking or slurred speech, S. டிங்கிறது time to treatment.